மிருகசீர்ஷ நட்சத்திரத்தின் ஒன் ஒன்றாம் பாதமும் ரெண்டாம் பாதத்திற்குரிய பலன்கள் ஆகும். இதில் வந்து நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை சனியின் காலமாக உள்ளதால் தொழில் எவ்வளவு விதமான தடைகளோ இருந்தாலும் ஒரு துணிச்சலான வைராக்கியமான பலன்களை கொடுத்து நல்ல முன்னேற்றங்களை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. பத்தில் சனி ஆட்சி பெற்றுள்ளதால் அரசாங்கத்தின் ஆதரவுகள் பரிபூரணமாக முழுமையாக கிடைப்பதற்கான காலகட்டமாகும். இந்த காலகட்டத்தில் அனைத்து விதமான நன்மைகளும் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் முழுமையாக கிடைக்கும். பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இந்த சந்திரனின் காலகட்டமாக இருப்பதால் இந்த காலகட்டத்தில் இதில் வந்து எடுத்துக்கிட்டோம்னாக்க மனைவியின் வழியில் தேவையில்லாத குழப்பங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள் இது போன்றவைகள் ஏற்படலாம். அவர்களால் உதவிகளும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. மனக்குழப்பங்கள் தீர்ந்து அனைத்து வகையிலையும் வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் நன்மைகள் ஜாஸ்தியாக கிடைக்கும். தேவையில்லாத மனைவி வழியில் மட்டும் சில இடைஞ்சல்களும் நன்மைகளும் கிடைப்பதற்கான மிச்சிர பலன், அதாவது கலப்பு பலனாக கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இதில் குழந்தைகளுக்கு வந்து உடல் ஆரோக்கியங்களில் கவனமாக இருப்பது நல்லது. அடிக்கடி வந்து சளி சலதோஷம் பிடித்தல், செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வயிறு சம்பந்தப்பட்ட கோளாறுகள் இவை போன்றவைகள் எல்லாம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக உண்டு. இதில் இப்போ ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ராகுவின் காலகட்டமாக இருப்பதால் இந்த செவ்வாய் ராகு இணைவு பெறுவதால் இதில் வந்து பூமியில் சில சண்டை சச்சரவுகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் இது பூரா ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போன்று தொழில் முன்னேற்றங்கள், நல்ல வளர்ச்சிகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இந்த காலகட்டத்தில் உண்டு. இதில் நன்மைகள் ஜாஸ்தி நடப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. இந்த காலகட்டங்கள் வந்து சிறப்பான பலன்களை கொடுத்தாலும் சில கஷ்டங்கள், அதாவது தவிர்க்க முடியாத மனசவில் பல ஆண்டுகள் நிலைத்து நிற்கக்கூடிய மன கஷ்டங்களும் பண கஷ்டங்களும் வருவதற்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் உண்டு. இதே போன்று இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை சூரியனுடைய காலமாக இருப்பதால் இவை வந்து நாளுக்குரிய கிரகம் லாபஸ்தானத்தில் இருப்பதனால் வண்டி வாகன சேர்க்கைகள், பூமி யோகங்கள், வீடு வாசல், அரசாங்க ஆதரவு இது போன்றவைகள் அனைத்தும் கிடைத்து நல்ல வளர்ச்சி ஏற்பட்டு நல்ல வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. காலகட்டம் ரொம்ப சிறப்பான காலகட்டமாக இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இதே போன்று பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை செவ்வாயின் காலகட்டமாக இருப்பதால் திருமணம் நடைபெறாதவர்களுக்கு திருமணம் நடைபெறும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வேலையில் உள்ளவர்களுக்கு இடமாற்றங்கள் கிடைக்கும். இதே போன்ற வாய்ப்புகள் அதிகமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. பதவி உயர்வு கிடைக்கலாம். இடமாற்றத்துடன் பதவி உயர்வும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டங்களும் நன்மையவே செய்யக்கூடிய காலகட்டமாக இருப்பதால் பாதிப்புகள் எதுவும் கொடுப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. பதினஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பன்னெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை குருவின் காலமாக உள்ளதால், எட்டு பதினொன்றுக்குரிய குருவின் காலமாக உள்ளதால் இந்த காலகட்டத்தில் உடல் நலனில் கவனம் தேவை. இதில் வந்து கண் பார்வையில் குறைபாடு ஏற்படலாம். அதே போன்று இடத்தில் இடைஞ்சல்கள் ஏற்படலாம். தெய்வ இடைஞ்சல் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இறந்து போன முன்னோர்களினாலும் இடைஞ்சல் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. குலதெய்வ வழிபாடு செய்து கொண்டால் இதில் நன்மைகள் ஜாஸ்தியாக நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் குலதெய்வ வழிபாடும் தட்சிணாமூர்த்தி வழிபாடும் செய்து கொள்வது வெகு சிறப்பான பலன்களை கொடுக்கும். போன்று பதிமூன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ப மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை கேதுவின் காலமாகும். இக்காலகட்டத்தில் குழந்தைகள் குழந்தைகள் வழியில் குழந்தைகளுக்கு உடல்நலமின்மையை பண்ணும். அதே போன்று மன உளைச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகள் வளர்ந்த குழந்தைகள் வளர்ந்த ப பசங்க வந்து சொல்கிறத கேட்காம இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அவர்களின் விருப்பத்துக்கு எதையும் செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. வண்டி வாகனத்தில் கவனமாக குழந்தைகள் இருக்க வேண்டிய காலகட்டமாக இது கருதப்படுகிறது. இதே போன்று நாலு பன்னெண்டு இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தஞ்சு வரையும், முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை புதனும் சுக்கிரனும் நடைபெறும் காலமாக இருப்பதால் புதன் வந்து ரெண்டு அஞ்சுக்குரிய கிரகமாக இருந்து நீசபங்க ராஜயோகம் என்ற அடிப்படையில் நிற்பதால் இதனால் எந்த முயற்சிகள் செய்தாலும் வெற்றி பெறுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. சூலயோகம் உள்ளதனால் திரிசூலம் போல், காளியின் சூலம் போல், சிவனின் சூலம் போல் எதிரிகளை துவம்சம் செய்து அனைத்து எடுத்த காரியங்களில் வெற்றி பெற்று நல்ல முன்னேற்றத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடன் இருப்பவர்களுக்கு கடன் தருவதற்கான நல்ல வாய்ப்புகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இதில் நன்மைகள் ஜாஸ்தியாக நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அனைத்தும் இறைவனின் அனுகிரகத்தினால் அனைத்தும் சுபமாக நடக்கும்.